இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்து பார்த்து, படம் முழுசாக பார்த்து அதுக்கப்புறம் இன்டர்வியூ.
நீங்களாம் பின்னாடி நின்னா தான் தெரியுறீங்க ஐயா. பின்னாடி நில்லுங்க போய்.
ஸோ ஹோப்ஃபுல்லி படம் நல்லா வந்திருக்கு நம்புகிறேன்.
இங்கே உங்களுக்கு சைடில் கேமரா தெரியாது. தலைவரே, பின்னாடி போங்க ஐயா, பின்னாடி போங்க.
ஹோப்ஃபுல்லி படம் நல்லா வந்திருக்கு நம்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் தான் சொல்லலாம். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை. உங்ககிட்ட அந்த படைப்பு கொடுத்துட்டேன். மக்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஏன் கொடுக்குறோன்னா, நீங்கள் தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் இன்னும் அதிகமாக சேர்ப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில தான். ஸோ அதை நீங்கள் பண்ணுவீங்கன்னு ரொம்ப நம்புகிறேன். ரிவ்யூ நீங்கள் வெளியே வரும்போது சொன்னதும் கேட்டேன், ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. ஹோப்ஃபுல்லி உண்மையாக தான் சொல்லிருக்கீங்கன்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் என்ன என்ன பேசுறது?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். ஆஹ் இந்த படம் நல்லா பார்த்துருப்பீங்க. இதுல முக்கியமான ஒரு மெசேஜ் இருக்கு. ஸோ இப்போ படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ஊடக நண்பர்கள் உங்களோட ரைட் அப் வச்சு தான் உங்க தேட்டருக்கு வராங்க. ஸோ நீங்கள் நல்லா எழுதுனீங்கன்னா எல்லா மக்களும் கொண்டாடுவாங்க. இந்த மெசேஜும் எல்லாம் பா இந்த உலகத்துக்கே போய் சேரும். ஸோ எல்லாரும் மியூசிக் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது காரணம் நம்ம டேரக்டர் தான், கார்த்திகேயன் சார் தான். ஸோ ப்ரொடியூசர் தான். ஸோ எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. கேமரா ஒர்க்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், மிக்சிங்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஸோ இதை போய் நீங்கள் மக்கள்கிட்ட சேர்த்தீங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். Thank you so much. வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
சவுண்டாக பேசுங்க,
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்து லேட்டானாலும் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு ரொம்ப நன்றி. பல தடைகளை தாண்டி இந்த படத்தை வெளியே கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்ட்டு. எல்லாரும் நல்லபடியாக எழுதி கூட இருந்து சப்போர்ட் பண்ணணும்னு எல்லாரும் கேட்டுக்கோங்க.
பேசு மேடம், பேசுங்க
கொஞ்சம் கீழே இருக்கடா. எல்லாருக்கும் நன்றி. படத்தை படத்தை வெயிட் பண்ணி பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. விஸ்வநாதன் தான் வந்து கொண்டு போய் எல்லாருக்கும் ரீச் பண்ணாங்க. கரண்ட்ல நடக்கிற ஒரு ஸ்கேம் பற்றி தான் அந்த படம். நான் ஸ்கேம் இருந்தாலும் படம் போர் அடிக்காது, இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதனால் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்.
பேசுங்க, பேசுங்க மேடம், பேசுங்க.
வணக்கம் எல்லாருக்கும். ஆஹ் இப்போ நம்ம கரண்ட் சுச்சுவேஷன்ல நடக்கிற ஸ்கேம்ஸ் பத்தி தான் படம் எடுத்திருக்கோம்.
சார் அது சார்.
ஸோ வந்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக போர் அடிக்காதுன்னு நினைக்கிறேன். அண்ட் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். பெருசா ரெகக்னைசேஷன் வந்துட்டு முகம் தெரியுமான்னு தெரியல, பட் நல்லா இருக்கும் படம். எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ பாருங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயஸ்ரீ அபின்ராஜ். ஃபர்ஸ்ட் நீங்க எல்லாரும் பொறுமையா டைம் ஆனதும் படுத்தாம இருந்து வெயிட் பண்ணி பார்த்ததுக்கு ரொம்ப thanks. நான் இங்க இந்த இடத்துல நன்றி சொல்ல விரும்புறேன். எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து ஒரு ஓப்பனிங் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி உங்களோட விமர்சனம் இங்க இருக்க எங்க எல்லாருக்குமே அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு உதவணும்னு நான் எல்லாருமே வேண்டிக்கிறேன். Thank you.
First of all thank you எல்லா மீடியா மீடியாவுக்கும் இவ்வளோ பொறுமையாக இருந்து பார்த்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.
அங்க போய் பக்கத்துல அங்க போய் பக்கத்துல
Director, producer, music director, D O P, co directors எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. படம் உங்ககிட்ட கொடுத்தாச்சு, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். புது படமாக இருக்கட்டும், சின்ன படங்களாக இருக்கட்டும், மீடியா சப்போர்ட் பண்ணால் எந்த படமும் தோக்காதுன்னு நான் நம்புகிறேன். பட் ஹோப்ஃபுல்லி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு நன்றி, அதுக்கப்புறம் ஒரு சாரி. எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் எங்களுக்காக ரொம்ப கோஆப்ரேட் பண்ணிட்டீங்க, அதுக்காக நான் ரொம்ப உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். பட் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருமே ஒவ்வொருத்தங்க கஷ்டம், ஒ- ஒவ்வொருத்தங்களுமே இதில் வந்து ஒவ்வொன்றையுமே அனுபவிச்சிருக்கோம். எல்லாருமே அஹ், எங்களோட சொந்த அஹ், அனுபவம் கூட சொல்லலாம் அதை. அந்த மாதிரி தான் நாங்கள் இது பண்ணியிருக்கோம். பட் இது வந்து உங்கள் கையில் கொடுத்தாச்சு, பத்திரமா கொண்டு போய் நீங்கள் எல்லாரும் சேர்த்துவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆஹ் நல்லபடியா எங்களை வெளில கொண்டு வாங்க. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் விஜய் டிவி நடிகர் அம்மன்புரம் சரவணன். விஜய் டிவி மேடையில் நிறைய பார்த்துருப்பீங்க என்ன. எனக்கு இந்த படத்தில் ஒரு நாகேஷ்ன்ற பேரில் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, ஒரு காமெடி நடிகனா. இதில் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் இந்த படத்தில் கண்டிப்பாக. படம் பார்த்தேன், இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த படத்தை. ஃபஸ்ட்டு டு எண்டு வரைக்கும் எனக்கு ஒரு திருப்தியாக இருந்தது. ஒரு படம் பார்க்குறோன்ற ஒரு ஃபீல் இருந்தது. நடுவில் எழுந்துச்சு போகணும் அந்த மாதிரி யாருக்குமே ஒரு மூடு இல்லாமல் எல்லாருமே ஃபஸ்ட் டு எண்டு வரையும் உட்காந்து பார்த்தீங்க, சந்தோஷமாக இருந்தது. இந்த படம் வெற்றி அடைய எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். Thanks.
அனைவருக்கும் வணக்கம். ஆக்டர் கோதை சந்தானம். அஹ் நிர்வாகம் பொறுப்பல்ல இந்த படத்தில் வந்து ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்கேன். அஹ் எனக்கு இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ரோல் கொடுத்துருக்காரு. உண்மையிலே இதுக்கு வந்து இயக்குனர் கார்த்தீஸ்வரன் சார் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய தயாரிப்பாளர் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேக் போனாக நம்ம ஸ்ரீகாந்த் அண்ணனுடைய இசை வந்து பாட்டு மட்டும் இல்லாமல் வந்து பிஜிஎம் வந்து நீங்கள் பிஜிஎம்காகவே கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கணும். அஹ் ஒரு ஒரு சீனுக்குமே வந்து வித்தியாச வித்தியாசமான பிஜிஎம் ஸ்கோர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காரு. உண்மையில அதுக்காக வந்து பாருங்க. இது வந்து மக்களுக்கான படம் மட்டும் இல்லை, மக்களுக்கான பாடம் கூட தான். ஸோ இந்த ஜென்ரேஷன்லையுமே இன்னுமே டிஜிட்டலில் நிறைய பேர் மக்கள் வந்து தொடர்ந்து ஏமாந்துட்டு இருக்காங்க. ஸோ மறுபடியும் யாரும் ஏமாறாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் டைரக்டர் கார்த்தீஸ்வரன் ஒரு புது முயற்சியில எடுத்திருக்காரு. ரொம்ப நாங்கள் வந்து எல்லாருமே ஒரு சின்ன டீம் தான். ஸோ வந்து நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியாவை தான் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி சின்ன சின்ன நடிகர்கள்லாம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகணும். நல்ல விமர்சனம் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். படம் நல்லா வந்திருக்கு. நன்றி, வணக்கம்.
ஹலோ வணக்கம். என் பேர் அர்ஜுன். இந்த நிர்வாகம் பொறுப்பில் மூவியில் பிளாக்காக பண்ணியிருக்கேன். இந்த இதில் ஒரு டெக்கியாக பண்ணியிருக்காங்க. அஹ் இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பேசுறது கேட்குறது கேட்குறது. அப்புறம் அஹ், நாளைக்கு தியேட்டருக்கு வருது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். இந்த படம் வெற்றி அடையணும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
எதனா கொஸ்டின் என்ன இருக்கா? இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.